வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம என்ன கண்டென்ட் பேச போறோம் அப்படிங்கிறத பார்த்தோம்னா, spiderman நோ வே ஹோம் இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகி இன்னையோட 3 வருஷம் ஆச்சு. இன்னும் spiderman 4 படத்துக்கான ப்ராப்பரான அப்டேட் வந்து மார்வல் ஸ்டுடியோஸ் கிட்ட இருந்தோ இல்லை சோனி கிட்ட இருந்தோ வந்து நமக்கு கிடைக்கல. இதுக்கிடையில சோனி வந்து கிரேவன் த ஹண்டர் படத்தோட spiderman வில்லன்ஸ் வச்சு எடுக்கிற ஸ்பின் ஆஃப் மூவிஸ்க்கான அந்த யூனிவர்ஸ்க்கு எண்டு கார்டு போட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பரப்பிட்டு இருக்காங்க. அப்படியே பார்த்தோம்னா இன்னொரு ரூமரும் பரவிட்டு இருக்கு. அதாவது சோனி வந்து மார்வல் ஸ்டுடியோஸ் அப்புறம் வந்து டிஸ்னி கிட்டே வந்து ஸ்பைடர்மேனோட ரைட்ஸை வந்து திரும்ப கொடுக்க போறதா வந்து கன்சிடர் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நியூஸ் போயிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் சோர்ஸ் என்ன ப்ரோ அப்படின்னு கேட்டா ட்ரஸ்ட் மீ ப்ரோன்றாங்க. என்ன பண்றதுன்னு தெரியல. இப்போ சோனி கிட்ட ஸ்பைடர்மேனோட ரைட்ஸ் எப்படி வந்துச்சு அப்படிங்கிற பார்த்தோம்னா, 1980ஸ்ல ஸ்பைடர்மேனோட கிரியேட்டர் வந்து சிவியரான ஃபினான்ஷியல் டிஃபிகல்டிஸ் வந்து ஃபேஸ் பண்ணாரு. அதுல இருந்து தப்பிக்கணுங்கிறதுக்காக மார்வல் வந்து அவங்களோட கேரக்டர்ஸ் எல்லாம் வந்து நிறைய ஸ்டுடியோஸ்க்கு வந்து படம் பண்றதுக்கும் அப்புறம் வந்து டெலிவிஷன் அடாப்டேஷன் அதாவது டிவி சீரிஸ் பண்றதுக்கும் வந்து அந்த கேரக்டர்ஸோட லைசன்ஸ் வந்து விற்கிறாங்க. இப்போ spiderman வந்து மார்வலோட மோஸ்ட் பாப்புலர் கேரக்டர்ல ஒன்னா இருக்குது. அதனாலே நிறைய ஸ்டுடியோஸ் வந்து இந்த கேரக்டர் மட்டும் நம்ம எப்படியாவது வாங்கி ஆகணும் மார்வல் கிட்ட இருந்து, இதோட லைசன்ஸ் மட்டும் நம்ம கிட்ட இருந்தா பல வகையில ப்ராஃபிட் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் 1985ல இந்த ரைட்ஸ் வந்து கேனன் ஃபிலிம்ஸ் அப்படிங்கிற ஒரு கம்பெனிக்கு போறதா இருந்தது. இப்போ இந்த கேனன் ஃபிலிம்ஸ் வந்து spiderman லோ பட்ஜெட் அடாப்டேஷன் ஒன்று பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்றாங்க. அதுக்கப்புறம் வந்து பட்ஜெட் எகிரி போனனால அந்த பிளான் வந்து அப்படியே ஸ்கிராப் பண்ணிட்டாங்க. இப்போ கேனனோட ஃபினான்ஷியல் ட்ரபிள்னால இப்போ ஸ்பைடர்மேனோட ரைட்ஸ் வந்து 21st century film கார்பரேஷனுக்கு வந்து விற்கப்படுது. பார்த்தா அவங்களாலே அந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ண முடியல. அதுக்கப்புறம் 1980ஸ்ல லேட்டரா ஒரு கன்ஃபியூஷன் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. அதாவது இந்த spiderman கேரக்டரோட ரைட்ஸை உண்மையிலே யார் ஓன் பண்ணிருக்கா அப்படிங்கிற மாதிரி. இப்போ லீகலா வந்து பல மோதல்கள், சண்டை சச்சரவுகள், வாக்குவாதங்கள்லாம் போது இந்த கேரக்டர் வந்து யார் உண்மையிலே ஓன் பண்ணிருக்கா அப்படிங்கிற மாதிரி பெரிய பெரிய ஸ்டுடியோஸ் வந்து அடிச்சுக்கிறாங்க. முக்கியமா சொல்லணும்னா Carolco Pictures, MGM, Columbia Pictures இவங்கெல்லாம் வந்து இந்த கேரக்டர் என்னோடது அப்படிங்கிற மாதிரி கிளைம் பண்றாங்க. அப்புறம் கடைசியா இந்த ரைட்ஸ் வந்து வயக்கமோட MTV films கிட்ட தான் இருக்கு அப்படிங்கிறது வந்து உறுதிப்படுத்தப்படுது. அதுக்கப்புறம் இதோட ரைட்ஸ் வந்து சோனி பிக்சர்ஸ் என்டர்டைன்மெண்ட் கிட்ட வந்து கொடுக்கப்படுது. 1999ல சோனி பிக்சர்ஸ் என்ன பண்றாங்கன்னா மார்வல் என்டர்டைன்மெண்ட்டை ஒரு டீல் போடுறாங்க. ஸ்பைடர்மேனோட ஃபிலிம் ரைட்ஸ் வந்து 7 மில்லியனுக்கு வாங்குறாங்க. இந்த ரைட்ஸ் மூலமா சோனி பிக்சர்ஸ் வந்து spiderman ஃபிலிம்ஸ் அப்புறம் வந்து spiderman சம்பந்தமான மர்ச்சன்டைஸ் பிசினஸ் எல்லாத்துக்கும் வந்து ஒரு டியூரேஷன்ல அக்ரிமெண்ட் போடுறாங்க. இப்போ மார்வல் வந்து spiderman காமிக்ஸோட ரைட்ஸையும் அப்புறம் வந்து சில கேரக்டர்ஸோட லைசன்ஸ் கண்ட்ரோலை மட்டும் அவங்களே வச்சுக்கிறாங்க. இதுக்கப்புறம் 2002ல சோனி வந்து டைரக்டர் சாம் ரைமியை வச்சு tobey maguire நடிக்கிற ஸ்பைடர்மேனை வந்து சக்சஸ்ஃபுல்லா எடுத்து முடிச்சு ரிலீஸ் பண்றாங்க. அந்த படம் பயங்கர ஹிட் அடிச்சு கலெக்ஷன் வைஸாவும் சரி கிரிட்டிக்காவும் சரி சூப்பர் ஹீரோ படங்களுக்கு பயங்கரமான ஒரு மைல் ஸ்டோன் செட் பண்ணுது. அதுக்கப்புறம் அந்த பிரான்ச்சைஸ்லேயே வந்து spiderman 2, spiderman 3 எல்லாம் வந்து பெரிய லெவலில் கமர்ஷியல் ஹிட் ஆச்சு. இப்போ சாம் ரைமியோட ட்ரெய்லருக்கு அப்புறம் சோனி வந்து இந்த பிரான்ச்சைஸை ரீபூட் பண்றதுக்கு பிளான் பண்றாங்க. 2012ல சோனி வந்து டைரக்டர் மார்க் வெப்போட டைரக்ஷன்ல ஆண்ட்ரூ கார்ஃபீல்ட் நடித்த த அமேசிங் spiderman படத்தை வந்து முத முதல்ல எடுக்கிறாங்க.
இந்த படம் மிக்ஸ்டான ரிவ்யூ வந்தாலும் ஃபினான்ஷியலி வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஃபில்மாக தான் அமைஞ்சது. அதுக்கப்புறம் இதோட சீக்வலான த அமேசிங் spiderman 2 எடுக்கிறாங்க. அந்த படமும் வந்து இதே மாதிரி தான் ஃபினான்ஷியலி சக்ஸஸ், ஆனால் கிரிட்டிக்கலி வந்து மிக்ஸ்ட் ரிவ்யூ தான். இதுக்கப்புறம் சோனி வந்து அவங்களோட ஸ்ட்ராட்டஜியை வந்து ரீகன்சிடர் பண்றாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து 2015 சோனி பிக்சர்ஸும் மார்வல் ஸ்டுடியோஸும் ஒரு கொலாப் பண்றாங்க. அப்படி கொலாப் பண்ணும்போது ஒரு டீல் போட்டுக்கிறாங்க. அது என்ன அக்ரிமெண்ட் அப்படிங்கிறத பார்த்தா, spiderman வந்து மார்வல் சினிமாட்டிக் யூனிவர்ஸ்குள்ள வர்றதுக்கு நாங்கள் அலோவ் பண்றோம், அதுக்கு பதிலாக MCUவோட சோலோ spiderman படங்களுக்குலாம் வந்து டிஸ்ட்ரிபியூஷன் ரைட்ஸ் வந்து நாங்கள் வச்சுக்கிருவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு டீல் போடுறாங்க. இதுக்கப்புறம் 2016 tom holland வந்து மார்வலோட கேப்டன் அமெரிக்கா சிவில் வார் படத்துல ஸ்பைடர்மேனா டெபியூ ஆகுறாரு. இதுக்கப்புறம் தான் வந்து சோனி அப்புறம் மார்வல் கோ ப்ரொடியூஸ் பண்ண spiderman ஃபிலிம்ஸ்லாம் வந்து வரிசையா வருது. spiderman ஹோம் கம்மிங், அதுக்கப்புறம் spiderman ஃபார் ஃப்ரம் ஹோம், இந்த மாதிரி படங்கள்லாம் வருது. இப்போ spiderman ஃபார் ஃப்ரம் ஹோம்லாம் வந்து பீட்டர் பார்க்கர் தான் spiderman அப்படிங்கிற மாதிரி பயங்கரமான ஒரு கிளிஃப் ஹேங்கர்லாம் வச்சுட்டாங்க. வேர்ல்டு ஃபுல்லா வந்து spiderman 3 பார்க்க மக்கள்லாம் வெயிட்டிங்ல இருக்கும்போது எப்போ வரும் எப்போ வரும் அப்டேட் எதிர்பார்க்கையில 2019 சோனிக்கும் மார்வலுக்கும் வந்து ப்ராஃபிட் ஷேரிங் அப்புறம் வந்து கிரியேட்டிவ் கண்ட்ரோல்னால ஒரு சண்டை வந்து spiderman 3லாம் கிடையாது டிராப் அப்படிங்கிற மாதிரி நியூஸ் வந்து வேர்ல்டு ஃபுல்லா இருக்கிற spiderman ஃபேன்ஸுக்கு வந்து பயங்கர டிசப்பாயின்மெண்ட்டாகவும் பயங்கர ஏமாற்றமாகவும் அமைஞ்சது. அதுக்கப்புறம் ஃபேன்ஸ் எல்லாம் ட்ரெண்ட் பண்ணி கெஞ்சி கூத்தாடி அவங்களுக்குள்ள பல பேச்சுவார்த்தைகள் நடத்தி அவங்களுக்குள்ள புது டீல் ஒன்று போட்டுக்கிட்டு திரும்ப MCUவோட spiderman 3 நோ வே ஹோம் படத்தை வந்து ரிலீஸ் பண்றாங்க. அந்த படம் பார்த்தோம்னா எவ்வளவு ஹிட் எடுத்துன்னு நான் சொல்ல தேவையில்ல. அதுல வந்து மல்டிவர்ஸ் கான்செப்ட் உள்ள வரனால பழைய ஸ்பைடர்மேனான tobey maguire அப்புறம் வந்து ஆண்ட்ரூ கார்ஃபீல்ட் ரெண்டு பேரையும் உள்ள கொண்டு வந்து spiderman ஃபேன்ஸுக்கு வந்து பயங்கரமான ஒரு ஃபேன் சர்வீஸ் பண்ணாங்க. இதுக்கப்புறம் 4ல என்ன நடக்குங்கிறதுக்காக தான் எல்லாரும் வெயிட் பண்ணிருக்காங்க. இதுக்கிடையில சோனி வந்து spiderman அசோசியேட்டட் கேரக்டர் இருக்குல்ல, அதாவது ஸ்பைடர்மேனோட வில்லன்ஸா வருவாங்கல்ல, அவங்களுக்குலாம் வந்து சோலோ மூவிஸ் மாதிரி வந்து தனியா பண்ணிருக்காங்க. மார்பியஸ், மேடம் வெப், அப்புறம் வந்து வெனமோட பிரான்சைஸ், அப்புறம் கிரேவன் த ஹண்டர் படம், இந்த மாதிரி வரிசையா பண்ணிருக்காங்க. எதுவுமே வந்து கிளிக் ஆகல. எல்லாத்தையுமே வந்து ஃபேன்ஸ் கழுவி கழுவி ஊத்திட்டு இருக்காங்க. ஃபேன்ஸோட குமுறல் என்ன மாதிரி இருந்துச்சுன்னா, தயவு செஞ்சு நீ வந்து spiderman கேரக்டர்ஸ் வச்சு படம் பண்றேன்னு வீணடிக்காத, பேசாம MCU கொடு, அவன் கண்டிப்பா நல்லா பண்ணுவான், அவன் வந்து பல கேரக்டர்ஸ் வச்சிருக்கான், அந்த வேர்ல்டுக்குள்ள கொண்டு வந்து சூப்பரா பண்ணுவான் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ இவங்களோட குமுறல்களுக்கு ஏற்ற மாதிரி தான் நியூஸும் பரவிக்கிட்டு இருக்கு. அதாவது சோனி வந்து spiderman ஃபிலிம்ஸோட ரைட்ஸை மட்டும் மார்வல் ஸ்டுடியோஸ் அப்புறம் வந்து டிஸ்னி கிட்ட கொடுக்கறதுக்கு கன்சிடர் பண்ணிட்டு இருக்கிறதா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அது எந்த அளவு உண்மைன்னு தெரியல. சில பேர் என்ன சொல்றாங்கிறத பார்த்தோம்னா இது பொய் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சில பேர் என்ன சொல்றாங்க பார்த்தோம்னா அவங்க வந்து படத்தோட ரைட்ஸ் மட்டும் தான் கொடுக்குறாங்க, மர்ச்சன்டைஸோட ரைட்ஸையோ இல்ல வீடியோ கேமோட ரைட்ஸையோ வந்து அவங்க கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா வந்து சோனியோட தான் பிளே ஸ்டேஷன் அப்படிங்கிறப்போ கேமிங் ரைட்ஸ் எல்லாம் வந்து மார்வல்கிட்ட கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்போ இந்த spiderman ஃபேன்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த நியூஸ் தான் வந்து பரவலா போயிட்டு இருக்கு. ஓகே, உங்களோட ஒப்பீனியன் என்னங்கிறத சொல்லுங்க. ஸ்பைடர்மேனோட ஃபில்மிங் ரைட்ஸ் வந்து சோனி கிட்ட இருக்கிறதுனால தான் இல்ல மார்வல் ஸ்டுடியோஸ்ட்ட போறதுனால தான் அப்படிங்கறத வந்து கமெண்ட்ஸ்ல வந்து சொல்லுங்க. உங்களை வேற ஒரு வீடியோல வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
spiderman خرب الدنيا يا جدعان، ايه اللي spiderman خرب الدنيا يا جدعان، ايه اللي spiderman خرب الدنيا يا جدعان.